முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 85, சேந்த மராத்துடர் என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் பரமசிவனின் புதல்வனே, சூரனை அழித்தவனே முருகா, நீ என்னை இந்த பிறவி என்னும் சேற்றில் அமிழ்ந்து இந்த பிறவி துன்பத்தை இடைவிடாமல் அனுபவிக்கின்ற நிலையிலிருந்து என்னை விடுவிப்பாயாக. இந்த பிறவி எனும் சேற்றில் அழுந்தாமல் என்னை நீ காப்பாற்றுவாயாக அப்படின்னு கேட்குறார். இப்போ பாடலை பார்ப்போம். சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையை தெண்டிரைக்கண் சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடிமேல் சேர்ந்த மராத்துடர் சூடி மைந்த திளைத்திளைத்தேன் சேர்ந்த மராத்துடர் இன்னாரி என்னும் இச்சேறு புக்கே. பாடலின் வரிகளை பிரித்தோம்னா சேர்ந்த மராத்துடர் என்ற வார்த்தையை 4 விதமாக பயன்படுத்தியிருக்கார். சேந்த மராத்துடர் தானவர் சேனையை தெள் திரைக்கண் சேர்ந்து அ மராத்துடர் கொன்ற செவ்வேல திருமுடிமேல் சே இந்து அரா துள்தர சூடி மைந்த திளைத்து இளைத்தேன் சே தமரா துடர் இல் நாரி என்னும் இச்சேறு புக்கே. சேந்த மராத்துடர் தானவர் சேனையை, சேந்த சேந்தனை கந்த கடவுளைன்னு சொல்கிறோம் இல்லையா, சேந்தன் கந்தன் முருகன். மராத்துடர், மராத்துடர்னா கடப்ப மாலை, கடப்ப மாலையை அணிந்துள்ள சேந்த மராத்துடர் சேந்த கடப்ப மாலை அணிந்த கந்த கடவுளே, தானவர் சேனையை, தானவர்னா அசுரர்கள், அசுரர்கள் கூட்டத்தை தென்திரை கண் சேர்ந்து அ மரத்துடன் கொன்ற செவ்வேலே. தென்திரை தெளிந்த அலைகளை உடைய சமுத்திரத்தில் கண் சேர்ந்து கண் சிவந்து அ அந்த மராத்துடன் மாமரமாய் நின்ற சூரனை கொன்ற செவ்வேளே. சமுத்திரத்தில் மாமரமாயிருந்த சூரனை கொன்ற வேலாயுதனே, நீ தெளிந்த அலைகளை உடைய அந்த சமுத்திரத்தில் எல்லா தானவர்களோடும் சேர்த்து சூரபத்மனையும் அழித்தாய். திருமுடிமேல் சே இந்து அம் அரா துள் தர சூடி மைந்த, திருமுடிமேல் அழகிய ஜடையின் மேல் சே இந்து, சே இந்துனா இந்துனா சந்திரன், சேனா குறையுடைய அதாவது பிறை சந்திரன், இளம்பிறை, அம் கங்காஜலம், அரா பாம்புகள், சர்ப்பங்கள், துள் தர இவையெல்லாம் நடமாடுவது போல இவையெல்லாம் துள்ளி குதிக்கின்றன. இந்த இடத்துல சிவபெருமான நடராஜ பெருமானா பார்க்குறாரு அருணகிரிநாதர். அவர் ஆடும்போது அவர் தலையில் இருக்கிற பாம்பு, கங்கை, சந்திரன் எல்லாமே துள்ளி குதிக்கும் இல்லையா? அதை சொல்கிறார் இந்த இடத்துல. துள் தர சூடி மைந்த, அவற்றையெல்லாம் அணிந்திருக்கிற, தலையில் அணிந்திருக்கிற பரமசிவனின் மைந்தனே. தமராத்துடர் இல் நாரி என்னும் இச்சேறு புக்கே திளைத்து இளைத்தேன் சே. தமராத்துடர், தமர்னா உறவினர்கள், தமரர்களுடன் உறவினர் கூட்டத்துடன், இல் மனை வாழ்க்கை மனைவி, நாரி பெண்டிர் என்னும் இச்சேறு புக்கே என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில் சேற்றினில் திளைத்து இளைத்தேன். இந்த பிறவியாகிய பெருங்கடலில் சேற்றில் அழுந்தி வாழ்கிறேன். சே, நீ என்னை காப்பாற்றுவாயாக. கந்தரலங்கார செய்யுள் ஒன்றுலையும் இதே மாதிரி சொல்வார்.
சேற்றைத் தவம் சற்றுமிலாயனை பிரபஞ்சமெனும் சேற்றைக் கழிய விட்டவா அப்படின்னு ஒரு கந்தர் அலங்கார பாடலில் சொல்லுவார்.
இந்த பிறவி என்னும் சேரிலிருந்து என்னை விடுவித்த பெருமானே அப்படின்னு முருகனை பார்த்து பாடுவார். அதே மாதிரி தான் இந்த பாடல்லையும் இந்த மனைவி, மக்கள், குடும்பம் அப்படின்னு இருக்கிற இந்த சேற்றிலிருந்து அழுந்தி கிடக்கிற என்னை நீ காப்பாற்றுவாயாக அப்படின்னு கேட்குறார். முருகாச்சரணம்.